வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து 5000 ரூபா. லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வாடகை 5000, அட்வான்ஸ் 30,000 ரூபா வரும். மொதல் மாடி வீடு, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது வீடு. வாடகை வெறும் 5000 ரூபா மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும் வீடு.